Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய தொழில்படை பாதுகாப்பு படை, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரி செக்யூரிட்டி ஃபோர்ஸில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா, ரெகுலர் பேசிஸில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 1124 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, கான்ஸ்டபிளில் driver, constable driver pump operator அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிரைவர் ஃபார் ஃபயர் சர்வீஸ் போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியாவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன அப்படின்னா, 21லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது 4/3/2025 அன்னைக்கு 21லேருந்து 27 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்கு, எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Constable டிரைவர் டைரக்ட், அதுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் 344 பேர் எடுக்கிறாங்க. எஸ்சிக்கு 126 போஸ்டிங் எடுக்கிறாங்க. எஸ்டிக்கு 63 போஸ்டிங் எடுக்கிறாங்க. ஓபிசிக்கு 228 போஸ்டிங் எடுக்கிறாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 84 போஸ்டிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 845. இதை தவிர இஎஸ்எம் அப்படின்ட்டு அதுக்கு 85 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second, constable driver cum pump operator, that is driver for fire service டைரக்டுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் 116 போஸ்டிங்க்கு எடுக்கிறாங்க. எஸ்சி கேட்டகரியில் 41 போஸ்டிங் எடுக்கிறாங்க. எஸ்டி போஸ்டிங்கு 20 போஸ்டிங் எடுக்கிறாங்க. ஓபிசிக்கு 75 போஸ்டிங் எடுக்கிறாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 27 போஸ்டிங்கு, மொத்தம் 279. இதை தவிர இஎஸ்எம் போஸ்டிங்கு 28 பேர் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, 10th pass பண்ணியிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர, the candidate should have a valid driving licence in the following type of vehicle. Driving licence வச்சுருக்கணும். எந்தெந்த கேட்டகரியில் அப்படின்னா, ஹெவி மோட்டார் வெஹிக்கிள் அல்லது டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க எடுத்துக்கலாம். லைட் மோட்டார் வெஹிக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க, மோட்டார் சைக்கிள் வித் கியர் ஓட்ட தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா, 21,700லேருந்து 69,100 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது லெவல் 3 பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. தம்பி, எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் வயது வரம்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த எக்ஸாமுக்கு மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி அப்படின்னா, பிஇடி மற்றும் PST documentation and trade test வைக்கிறாங்க ஃபஸ்ட்டு. செகண்டு ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலியமாக ஆளுங்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். எஸ்சி, எஸ்டி மற்றும் எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டுங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு கிடையாது. General category, economically weak section, OBC கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 100. விண்ணப்பிக்க கடைசி நாள் 4.3.2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் லிங்கை கிளிக் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்களோ அதை ஃபில் பண்ணி விண்ணப்பிங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.